பாய் வீட்டு மட்டன் பிரியாணி பாரம்பரிய முறையில் பார்க்குறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். கறி ஒரு அரை கிலோ எடுத்திருக்கேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் கெட்டி தயிர், இது வத்தல், மல்லி, மஞ்சள், கரம் மசாலா எல்லாம் கலந்த பொடி, சோம்பு எல்லாம் கலந்தது, அது ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறணும். சால்ட்டு கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கேன். எல்லாத்தையும் போட்டு நல்லா மேரினேட் பண்ணிக்கிறணும். குறைஞ்சது அரை மணி நேரம், கூடினது ஒரு ஒரு மணி நேரம், ஒன்றரை மணி நேரம் நல்லா ஊற வச்சு வச்சுக்கோங்க. இப்படி ஊற வச்சு வச்சுட்டா ஒரு ரெண்டு விசிலு ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சாலே அப்படியே பூ போல் வெந்துடும். ஜூஸியாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இது கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி தான் செய்ய போகிறோம். ரொம்ப எண்ணெய் ஊற்றி செய்யலை, நெய் போடலை. ஒரு ஒன்றரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடலை எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக வரும். அந்த எண்ணெயில் இந்த மேரினேஷன் பண்ண மட்டனை கொஞ்சம் போட்டுக்கோங்க. கடையில் சிலிப்பின்னு கொஞ்சம் கிடைக்கும், கொழுப்பு மாதிரி கொடுப்பாங்க. அதை கொஞ்சம் போட்டோம்னாக்கு எண்ணெயோட இது வந்து நம்ம குறைச்சி ஊற்றிக்கிறலாம். அது கொஞ்சம் ஃப்ளேவர் கொடுக்கும், டேஸ்ட்டு கொடுக்கும். நல்லா அந்த மிச்சம் இருக்கிற அந்த தண்ணியவே ஊற்றி, மேரினேஷன் பண்ண தண்ணியவே ஊற்றி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இவ்வளோன்னு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றுனா போதும். அப்படியே கெட்டியாக அப்படியே வேக வச்சுருங்க. அப்படியே கிரேவி பதத்துக்கு வரும். இது வெள்ளை சாதத்தில் போட்டு சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி ஊற வச்சு செய்கிறது கறி சீக்கிரமும் வேகும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். இப்போ பாருங்கள், நல்ல எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இதை நம்ம நல்லா கெட்டியாக்கனாலும் ஆக்கிக்கிறலாம். நான் அரை கிலோ அரிசி போட்டிருக்கேன். பெரிய உலக்குக்கு காப்படின்னு சொல்லுவோம், அதில் ஒரு உலக்கு போட்டிருக்கேன். அலசி வச்சுக்கிறணும் ரெண்டு மூணு தண்ணியில். கொஞ்சம் சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி எல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சு இதை பூரா நம்ம தாளிப்பில் போடாமல் வறுத்து அப்படியே அரைச்சிட போகிறோம். இவ்வளோ தான் தாளிப்பு. இவ்வளோன்னு கொஞ்சோண்டு பிரிஞ்சி இலையும் கொஞ்சம் சோம்பு தான் தாளிப்பு. மற்ற எல்லாத்தையும் இப்படி போட்டு வதக்கி அரைச்சிடணும். பச்சை மிளகா கொஞ்சம் வதக்கி அரைச்சோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இஞ்சி கொஞ்சம், பூண்டு கொஞ்சம். ஏற்கனவே மேரினேஷனில் வேறு இஞ்சி பூண்டு போட்டிருக்கோம். இதில் ஏலக்காய் ரெண்டு, கிராம்பு ஒரு நாலு, பட்டை ஒரு சின்ன துண்டு, எல்லாத்தையும் வறுத்து எடுத்து வச்சுக்கிறணும். எடுத்து வச்சுட்டு ஒரு நாலு தக்காளி, அரை கிலோ அரிசிக்கு ஒரு நாலு பெரிய தக்காளி போட்டோம்னாக்கோ சரியாக இருக்கும். இதை ஒரு ரெண்டு வதக்கு வதக்கிட்டு இதில் ஒரு பல்லாரி மீடியம் சைஸ் ஒரு ரெண்டு அதை போட்டு நல்லா வதக்கிடணும். இது எதுவுமே இடையில தக்காளி வெங்காயம் இப்படி எதுவுமே வராது. இதை நல்லா வதக்கி அரைச்சிடணும். அரைச்சிட்டு திருப்பி மசாலாவில் ஒரு தடவை வதக்குவோம், அடுப்பில் வச்சு வதக்குவோம். இது நல்லா இப்படி வதக்கிக்குங்க. வதக்குனிங்கன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை கொஞ்சோண்டு மல்லிச்செடியும், மல்லிச்செடி காம்பு பகுதியை போடலாம். கொஞ்சோண்டு புதினாவும் சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்படி வதக்கி அதோட எடுத்து வச்சுக்கோங்க.
ஆற வச்சுக்கிருவோம். அந்த ஹார்டான இஞ்சி பூண்டை மொதல் அரைச்சிட்டு ரெண்டாவது அதை ஒரு பல்ஸில் விட்டு எடுத்துகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த தக்காளி வெங்காயம் சீக்கிரம் அரைஞ்சிரும், அது ரெண்டாவது போடுவோம். இஞ்சிலாம் இதில் முழுசாக தட்டுப்படாது, அதனால் அப்படி அரைச்சி பேஸ்ட் எடுத்து வச்சுக்கிருவோம். இப்போ அந்த அதே பேனில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இந்த தாளிப்புக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். சோம்பு, பட்டை, கிராம்பு எல்லாம், பிரிஞ்சி இலை எல்லாம், ஒரு மீடியம் சைஸ் பல்லாரி ரெண்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிடுவோம். எண்ணெய் கம்மியாக இருக்குன்னு நினைக்காதீங்க, திகட்டவே திகட்டாது, சாப்பிட நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாம் எல்லாத்துலேயும் வதக்கிறதுல கொஞ்சம் ஊற்றிருக்கோம், இதில் கொஞ்சம் ஊற்றிருக்கோம், மட்டனில் கொஞ்சம் ஊற்றிருக்கோம். இந்த எண்ணெயே போதுமானது. இந்த மசாலு அரைச்ச மசாலு வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அரைச்ச மசாலா போட்டு நல்லா வதக்கிடணும். வதக்கிறதுல இதில் எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இதில் கொஞ்சம் உப்பு போட்டால் தான் அந்த மசாலுக்கு ஒரு டேஸ்ட் கிடைக்கும். அப்படியே இந்த ம மசால் வந்து கலர் மாறிடும். இப்போ இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் தயிர் ஊற்றணும். கெட்டி தயிர் போட்டுக்கிட்டு கொஞ்சம் சால்ட்டு பத்தலைன்னா சால்ட்டும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிண்டி அப்படியே கிரேவியாக கொண்டு வந்துடணும். இதில் அந்த மேரினேஷனில் போட்டோம் வத்தல், மல்லி, மஞ்சள், கரம் மசாலா கலந்த பொடி, இதில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறணும். போட்டுட்டு இப்போ மட்டனில் மேலே எண்ணெய் இருக்குது பாருங்கள், அதை இதில் ஊற்றி அப்படியே இதை கிரேவி அப்படியே கொண்டு வரணும். கிண்டி கொண்டு வந்தோம்னாக்கோ நல்லா அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வரும். கொஞ்சம் தண்ணி ஊற்றினாலும் ஊற்றிக்கிறலாம், கொஞ்சம் ஸ்பீடாக வச்சு செய்யலாம். இது தண்ணி ஊற்றாமல் செஞ்சோம்னா சிம்மில் வச்சு நல்லா அப்படியே கொண்டாந்துடலாம். இப்படி மசாலா கலர் எப்படி மாறிடுச்சு பார்த்தீங்களா அரைச்சதுக்கும் இதுக்கும். இப்போ இந்த மசாலா கொஞ்சம் இதில் போட்டுக்கிருவோம். குக்கரில் போட்டுட்டு தேங்காய் பால் எடுக்க போகிறோம். இப்போ தேங்காய் பால் வந்து ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். இதில் நம்மளுக்கு காப்படி இருக்குது, அரை லிட்டருக்கு கொஞ்சம் கூட. அந்த தேங்காய் பாலில் அந்த மிக்சி அலசின தண்ணியை கொஞ்சம் ஊற்றி லூஸாக்கி கொதிக்க வச்சுக்கிறோம் ஒரு அடுப்பில். இந்த தேங்காய் பாலில் கொஞ்சம் மல்லி புதினா போட்டோம்னாக்கா ஃப்ளேவர் நல்லா இருக்கும். அது கொதிச்சிருச்சு. கொஞ்சம் நம்ம அந்த கிண்டி வச்ச மசாலு அதோடு சேர்ந்து கொதிக்க வச்சுட்டோம். லேசாக கொதிக்குது. கொதிச்சோன்னா லேசாக ரெண்டு பபுள்ஸ் வரவுமே நம்ம என்ன பண்ணிடணும், அரிசியை போட்டுறணும். ரொம்ப கொதிச்ச பிறகு அரிசியை போட்டோம்னாக்கோ அது வந்து நம்மளுக்கு தேங்காய் பால் தனியாக, த எண்ணெய் தனியாக, தேங்காய் பால் தனியாக வந்துடும்.
இதுக்கு தேவையான சால்ட்டும் போட்டுக்கிறணும். இப்போ இதில் ஒரு தடவை சால்ட்டு போடணும். மேரினேஷன் பண்ணையில் ஒரு தடவை சால்ட்டு போட்டிருக்கோம், மசால் வதக்கையில் ஒரு தடவை சால்ட்டு போட்டிருக்கோம். இப்போ அரிசிக்கான சால்ட்டு இப்போ ஒரு தடவை போட்டுக்கிறணும். போட்டுக்கிட்டு நல்லா கலந்து விட்டு கிண்டி விடுங்க. இது ஒரு மூணு நிமிஷம் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கையில் ஒரு பக்குவத்துக்கு கிண்டி விட்டுட்டே இருங்க. இதில் பாதி மட்டன் இப்படி போட்டு அப்படியே கிண்டி விட்டுட்டு மிச்சம் மீதி மட்டனை அப்படியே மேலாக்கில் வச்சு பரிமாறுறப்ப நல்லா இருக்கும். அந்த மட்டனில் இதில் பிரியாணியில் போட்டோம்னாக்கும் மட்டனோட அந்த டேஸ்ட் வந்து கொஞ்சம் கம்மியாகும். அந்த அதில் இருக்க மசாலாலாம் பிரியாணியில் இறங்கிரும். அப்படியே அந்த மசாலா அப்படியே கறியை அப்படியே கிண்டி வச்சுருந்தோம்னாக்கும் மசாலோட அது வந்து சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் பிள்ளைங்க அப்படியே ஆசைப்படுவாங்க. அப்படியே அந்த கிண்டின மசாலாவோடு அப்படியே கிரேவியாக அப்படியே எடுத்து மேலாக்கில் வச்சு பிள்ளைங்க சாப்பிடுவாங்க. இதுக்கு முட்டை அவிச்சிருக்கேன். முட்டையும் அந்த கிரேவிலேயே போட்டு கிண்டுனோம்னாக்கும் முட்டைக்குள்ளேயும் முட்டை அவிக்கையில் உப்பு போட்டுக்கிறோன்னா அந்த கிரேவியில் போட்டு கிண்டையிலையும் அந்த கிரேவியில் இருக்க சால்ட்டெல்லாம் முட்டைக்குள்ளே இறங்கும். அப்போ முட்டை சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முட்டை எந்த மே டேஸ்ட்டுமே இல்லாமல் பிளெண்டாக இருக்காது. அது நல்ல உப்பு உரப்போட நல்லா இருக்கும். அதில் ரெண்டு ரெண்டு கத்தியை வச்சு கூட ரெண்டு குத்திக்கிடலாம். இப்படி நீங்கள் வச்சு இந்த இப்படி பாருங்கள், கறியை அமைக்க பார்த்தோம்னாக்கும் உள்ளே அந்த ரோஸ் கலரில் தெரியாது, நல்ல ஜூஸியாக நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்களேன்.